கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், Kanni ராசி, துவாதசி திதி, தேய்பிறை, கும்பராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம் என்னென்னா, இன்றைய நாள் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். அதுலேயுமே சந்திரன் போய் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறது. அந்த சந்திரன் வந்து நீச்சம் பெற்று Kadagam த்தில் உட்காந்துருக்கனால இன்றைய நாள் யாருக்கு நன்னாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னமாக Thulam, இரண்டாவது Mithunam, மூன்றாவது Kumbham. கொஞ்சம் ரணகலமாக இருந்தாலும் நிறைய பணம் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றங்கள் கொடுக்கும். கமர்ஷியலி ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் Kadagam, விருச்சிகம், Meenam. எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் Mesham, Simmam, Dhanushu. ஸோ பேலன்ஸ் இருக்கிற ராசி கொஞ்சம் பிரச்சனையான விஷயங்கள் நடக்கும். Which means Rishabham, Magaram, Kanni. இவங்களுக்கு தான் கொஞ்சம் அந்தளவுக்கு பலமாக இல்லைன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவில் கவனம் தேவை. சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்களில் கவனமாக இருக்கணும். சந்திரன் கேது செய்யும் பொழுது வயிறு பிரச்சனைகள் சில பேருக்கு வரும். கடன் தொல்லைகளினால் அவஸ்தைப்படுறது, வேலையாட்கள் மூலியமாக தேவையில்லாத மனக்கோளாறுகள் இதெல்லாம் நடக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவாக ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். துளசி தேவி வழிபாடு பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும். மனசு வந்து என்னமோ பண்ணுது சார் அப்படிங்கிற மாதிரி, எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் ஏதோ சரியில்லைங்கிற மாதிரி அக்ரெசிவ்னஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வம்பு இதெல்லாம் இழுக்காமல் இருந்தாவே போதும். இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. மற்றபடி ஒரு பிரச்சனை கிடையாது. குழந்தைகளோட இதை பற்றி ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, அதே மாதிரி நல்லா வேலை பார்ப்பாங்க. அதனால் உங்கள் கூட ரொம்ப பாசமாக தான் இருப்பாங்க. ஒன்றும் பெருசாக நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அந்த பிளான் பண்ணக்கூடிய விஷயத்தை வெளியே மட்டும் சொல்லாமல் இருங்க. கேதுவும் சந்திரனும் சேர்ந்துருக்குன்னா அந்த நாளில் மாத்ருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். மருந்து மாத்திரை கொடுக்கணுன்னா கரெக்டாக கொடுத்துடணும். மருத்துவம் பார்க்கணுன்னா பார்த்துடணும். அப்போ கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய பேச்சு மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது, அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக திங்ஸ் will be super, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம், மனமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் வரும். கொஞ்சம் ட்ராவல் பண்ணுவீங்க. தப்பு கண்டுபிடிச்சி சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகமாக இருக்குது. எந்த தப்பு என்ன நடக்குது ஏது அப்படிங்கிறது அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இன்றைய நாள் மாறும். மற்றபடி இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நம்ம ஏதாவது பேசி குளறுபடி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இன்றைய நாளை வந்து பேச்சில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். குடும்பத்தில் சஞ்சலங்கள், தேவையில்லாத கன்ஃபியூஷன் இதெல்லாம் நடக்கும். பட் என்ன, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் நல்லா பலமாக உட்காந்துருக்கறனால உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஹெல்ப் மூலியமாக கிடைக்கும். ஆதரவு குரல் எங்கிருந்தாவது வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எப்போவோ ஏதோ நடந்திருக்கும், அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப உட்காந்து மனசில் திங்க் பண்ணுறது, டீப்பாக போய் இறங்கி அப்படி இது நடந்தது அது நடந்தது புலனாய்வு பண்ணுறது, இதெல்லாம் வேணாம். இந்த நாள் வந்து உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு, வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா வளருங்க. தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா டிப்ரெஷன் தான் ஆகும். இன்றைய நாள் அதை மட்டும் விட்டுருங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய பிராப்தம். விநாயகரை மனசார வணங்குங்க, சூப்பராக இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தூக்கமின்மையினால் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நன்று. மற்றபடி இன்றைய நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பொதுவாகவே பஞ்சமஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கனால பொதுவாக வேலைகளில் இன்றைய நாள் நல்ல ஒரு முக்கியத்துவம் பெறுவீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, பெரிய ஏற்றம், பெரிய சக்ஸஸ் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கின்ற நாள். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். டப்பு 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 டப்புன்னு நடக்கும். அதாவது என்னென்னா, நிறைய விஷயங்களில் சண்டை போட்டு காரியத்தை சாதிக்க வேண்டியதாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். பட் இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பணம் பொருளாதாரத்தில் பிரச்சனை கிடையாது. நண்பர்களை நம்பாதீங்க. முக்கியமான முதலீடுகள் போடும் பொழுது யாரோ சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் பண்ணாதீங்க. வெரிஃபை பண்ணாமல் எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழில்கள் ரொம்ப அபூர்வமாக இருக்கும், அபரிவிதமான இருக்கும். அதாவது டக்கு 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 டக்குன்னு நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். நம்ம நினைக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் என்னடா அப்படி இருக்கேங்கிற மாதிரி ஃபீலிங்கே வேண்டியதில்லை. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போதும், சக்ஸஸ் கொடுத்துரும். ஷார்ப்பாக இருப்பீங்க இன்றைய நாள். ஆனால் வேலையில் மற்றவங்கனால ஏதாவது சூழ்ச்சி ஏதாவது நடந்ததுன்னா இன்றைய நாள் அதை ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாள். சின்ன சின்ன தடைகள் வரும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சுக்கிரன் ராசி லக்னத்தில் இருக்கும்பொழுது நினச்சதெல்லாம் நடக்கும். சுபக்கிரகங்க, முழுக்க முழுக்க சுபக்கிரகம் சுக்கிரன். அதனால் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களில் தடை, எண்ணங்களில் கொஞ்சம் நெகட்டிவான எண்ணங்கள் வரலாம். சில பேர் வந்து பார்க்கக்கூடிய கூடாத மனுஷால வந்து பார்க்குற மாதிரி நிலைமைகள்லாம் வரலாம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது நடக்கும். எல்லா விதமான கோபதாபங்களும் கண்டிப்பாக கட் ஆகும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரே விஷயந்தான், இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு காரியம் நக நகராது. அதனால் என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போய் பண்ணிட்டு வாங்க. ஸோ விநாயகர் கோயில் போயிட்டு வந்தால் பொதுவில் விநாயகர் அட்லீஸ்ட் நீங்கள் மொபைல் வால்பேப்பராக இன்றைய நாள் செட் பண்ணி வணங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். நினச்சதெல்லாம் சூப்பராக செட் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர். ராசியா நிறம் ப்ரௌன் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் வயிறு பார்த்துக்கணும். ரெண்டாவது ஹெல்த்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். மெடிசன் இருந்தால் கரெக்டாக எடுத்துக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் பெரியவங்களுக்கு. சரி, நார்மலான வயசில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் யாரையும் பகைச்சக்கூடாது, வித்தண்டாவாதம் பேசக்கூடாது, வேணும்னே எதிர்த்து பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் பேசக்கூடாது. கொஞ்சம் ஹெவியாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருங்க. ஒன்றே கால் மணி நேரம் தான் சந்திராஷ்டமம், அது டக்குன்னு போயிடும். அந்த டைம் மட்டும்தான் ஊசி போடுறேன் ஊசி போடுறேன்னு வர மாதிரி அந்த ஃபீலிங் மட்டும் இருக்கும். ஊசி போட மாட்டாங்க, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானத்தில் பொதுவாக சந்திரனும் கேத்துவும் சேர்றதுங்கிறது நல்லது கிடையாது. ஸோ யாரோ ஒருத்தர் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக பிரிய வேண்டிய நிலைமை வரலாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, பார்க்குற மனுஷங்ககிட்ட கொஞ்சம் பேசுகிறது, அன்பாக பழகிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா லக்னத்தில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு, அதாவது நம்மளை கௌரவிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன போய் அவங்கக்கிட்ட போய் நிற்கிறது, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நீங்கள் நினச்சதெல்லாம் சூப்பராக சக்ஸஸ் ஆகும், நல்லா இருப்பீங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மரை பிடிச்சிக்கங்க, அவ்வளோதான். ராசியா நிறம் கிரே நிறம். ஸோ இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ தைரியமாக உங்கள் வேலையை ஜம்முன்னு எடுத்து பண்ணுங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினச்சது எல்லாமே சூப்பராக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்தது. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.